அன்னாபிஷேகம் எதற்காக துலா மாசம் ரொம்ப சிறப்புங்கிற ஒரு பதில் முதல்ல நண்பர்களுக்கு சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த காலகட்டத்தில் வந்து சூரியன் வந்து துலா ராசியில் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டமே வந்து பார்த்திங்கன்னா துலா மாதம்னு சொல்கிறோம். அதுதான் துலா மாதம்னு சொல்கிறோம், ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியில் பிரவேசிக்கக்கூடிய தன்மை என்ன நிகழ்வை ஏற்படுத்தும்னா, இந்த துலா ராசியில் உள்ளே போகும்போதே என்ன நடக்கும் அப்படின்னா, சூரியனுடைய வெளிச்சம் வந்து மங்கும்னு சொல்லுவோம் நம்ம. இந்த சூரியனுடைய வெளிச்சம் மங்கும் போது எல்லாருக்கும் வந்து பிணிகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த பிணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அப்போ தான் டாக்டருக்கு வந்து நிறைய ஃபீஸ் ஜாஸ்தியாக கொடுப்போம் நம்ம. ஏன்னா புது வைரஸ் ஒன்று ஃபார்ம் ஆகும் அந்த டைமில். இதுக்காகவே வந்து இந்த சூரியன் வந்து பிரவேசிக்க போகிறாரு, புரட்டாசி மாதம் எண்டு கடைசி அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லாருக்கும் வில்வார்ச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா சிவனுக்கு வில்வார்ச்சனை, ஏன்னா வில்வம் அப்படின்ற ஒரு அர்ச்சனை பண்ணுறது இந்த துலா மாதத்தினுடைய மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக என்ன நிகழ்வுன்னு பார்த்திங்கன்னா, ஒரே ஒரு வில்வத்தை அந்த மூணு அந்த இலை கொண்ட வில்வத்தை, ஏன்னா வில்வம் பிக்கும்போது மூணு இலை வரும்.
இதழ்.
ஒன்று வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லப்படுகின்ற மூணு தளம் வரும். அந்த மூணு தளத்தை பிச்சு ஒரு வில்வார்ச்சனை ஒரு தடவை சிவனுக்கு அர்ப்பணம் செய்யும் போதே வந்து என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்னியாதானம் பண்ணால் என்ன பலனோ, இதே மாதிரி கோட்டி கன்னியாதானம் பண்ணால் என்ன பலனோ, அந்த பலன் வந்து ஒரு வில்வார்ச்சனை செய்வதன் மூலமாக கிடைக்குமானா கிடைக்கும்னு சொல்லலாம்.